மக்கள் திலகத்தோட படமோ அவரோட பாட்டோ அவரோட சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தையோ பார்த்தா அந்த காரியம் நல்லபடியாக முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு எப்பவுமே இருக்கு. எப்பவுமே அந்த மாதிரி தான் நடக்கும். எப்பவுமே ஒரு நல்ல காரியத்துக்கு கிளம்பும்போது தானாக வந்து அவரை பற்றி ஏதாவது ஒரு ஃபோட்டோவோ ஏதோ ஒரு சம்பவங்களோ சம்மந்தமாக நடக்கும். ஒரு வகையில் எனக்கு அது பெரிய விஷயம், ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒரு தலைவர் நம்மளை விட்டு பிரிஞ்சு 37 வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் இன்னும் ஒவ்வொரு நாளும் அவரை பற்றி ஏதாச்சும் ஒரு வகையில் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். அது ஒரு படங்களாக இருக்கலாம், அவரோட போஸ்டாக இருக்கலாம், அவரோட பாட்டாக இருக்கலாம், அவரை பற்றி சம்பவங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு தலைவர் யாராச்சும் இருக்காங்கன்னு கேட்டால் எனக்கு யார் ஞாபகத்துக்கு வரல. அதுக்கு முக்கியமான காரணமாக நான் நினைக்கிறது அவரோட வள்ளல்தனம். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நான் Cinema லே ஆகட்டும் சென்னையில் பொதுவாக சில பேர்கிட்ட எல்லாம் பேசும்போது, அவர் காலத்தில் வாழ்ந்த நிறைய பேர்லாம் நண்பர்கள்ட்ட எல்லாம் பேசும்போது எல்லார் வாழ்க்கையிலையும் அவர் ஏதோ ஒரு வகையில சம்மந்தப்பட்டிருக்காரு. அவர் பண்ண உதவிகள் ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அது வந்து அவங்களுக்கு அவரால் தான் சார் எங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு, அவரால் தான் எனக்கு வேலை கிடைச்சிது, அவரால் தான் எங்கள் அம்மாவோட உயிரை காப்பாற்ற முடிஞ்சுது, அவரால் தான் நான் வீடு வாங்கினேன், அவரால் தான் நான் லைஃப்பில் செட்டில் ஆகிறேன். ஏதாவது சம்பவங்கள் ஒவ்வொருத்தருக்கும் அப்போ எனக்கு ஆச்சரியமா இருக்கும். என்னடா ஒரு மனிதர் இத்தனை பேரோட வாழ்க்கையில வந்து நலத்திட்டங்கள்லாம் பண்ணி நான் அவங்களுக்கு நல்லது பண்ண முடியுமான்ட்டு. அப்போ யோசிச்சு பார்க்கும்போது எனக்கே அவர் வந்து நல்லது பண்ணியிருக்காரு. அது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சொல்றேன், டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும். ஒரு தடவை நான் கோயம்புத்தூர்ல சின்ன பையனா இருக்கும்போது பஸ் பிடிக்கிறதுக்கெல்லாம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம், பயங்கர கூட்டம், பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்கோம். அப்போ என் கூட வந்து எங்கள் அண்ணன் எல்லாம் பயந்துட்டாங்க, இந்த கூட்டத்தில் எப்படா பஸ் கிடைக்கும்னு யோசிக்கும் போது நான் சின்ன பையன், திடீர்னு சத்தம், MGR வர்றாரு, MGR வர்றாருன்ட்டு எல்லாம் ரோட்டுக்கு வர்றாங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. நானும் சின்ன பையனா கொடுக்கணும்னு வர்றேன்னா தூரத்தில் வந்து ஒரு தங்கத்தில் சூரியன் மாதிரி சும்மா அப்படி தக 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 தகன்னு வர்றாரு. அது ஒரு வண்டியில வேன்ல நின்றுட்டு கை காட்டிட்டு வர்றாரு. எல்லாம் அவரே பார்த்துட்டு இருக்கோம். அது வண்டி கிராஸ் ஆனாலும் அவர் பார்வையிலேருந்து யாரும் அகற்ற விரும்பாம எல்லாம் அவரே பார்த்துட்டு இருக்காங்க. பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பஸ் வந்துருச்சு. எங்கள் அண்ணன் பார்த்துட்டாரு, யாருமே இல்லை, எல்லாம் வெளியில இருக்காங்க. நாங்கள் ஓடி போய் பஸ் ஏறிக்கிட்டோம். ஸோ சின்ன பையனா எனக்கு அன்னைக்கு பஸ் இடம் வாங்கி கொடுத்தாரு யாருன்னா புரட்சி தலைவர். இந்த மாதிரி ஒருத்தவரோட எல்லாருக்கும் அவர் வாழ்க்கையில இது ஒரு சின்ன விஷயம், ஆனா இந்த மாதிரி எல்லார் வாழ்க்கையிலையும் வந்து அவரால் ஒரு நலத்திட்டம் உருவாயிருக்கு.